Sasi Chitra S. S. Satya. Shahara K. Sindhu M. Nallurichi P.
இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்ற மாணவ மாணவிகள் அனைவரும் விழா அரங்கிற்குள் வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் தங்களது மாணவ மாணவிகளை விழா அரங்கிற்குள் அமர செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
என்னாச்சு?
B B A Anuradha madam, B B A உங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லதை கீழே வர சொல்லுங்க.
இருக்கட்டுமா?
அனைத்து மாணவ மாணவிகளும் பட்டம் பெற்ற மாணவிகளும் உறுதிமொழி சொல்வதற்காக விழா அரங்கிற்குள்ளேயே எழுந்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். சிவா, எல்லாத்தையும் கீழே இருக்கு.
சாப்பிட்டு அப்படியே பார்க்கலாம். ரைட்டில் அந்த கால் என்ன இதை பையன் கட்டுக்கோ பண்ணுறோம். சாண்ட்விச் அப்படியே எடுத்து போறியா?
உறுதிமொழி. நாங்கள் சிந்தையிலும் செயலிலும் பேச்சிலும் எல்லா முயற்சியிலும் கடமையிலும் தொழிலிலும் ஒளிவு மறைவில்லாமல் நேர்மையாக இருப்போம். பல்கலைக்கழகம் தந்த மரியாதையையும் எங்கள் தொழிலின் நன்மதிப்பையும் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் காப்பாற்றுவோம். நாங்கள் சமுதாய முறைமைகளுக்கும் எங்கள் உடன் உறுப்பினர்களின் நலன்களுக்கும் பங்களிப்பு செய்ய உறுதி கொள்கிறோம். நமது நாட்டின் மதசார்பற்ற கருத்தியலை பலப்படுத்த எங்களது முழு ஆற்றலையும் அர்ப்பணிப்போம். அமருங்கள். கடையநல்லூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் என்ற எனக்கு தரப்பெற்ற அதிகாரத்தின் அடிப்படையில் நான் உங்களை வெவ்வேறு புலங்களில் பட்டங்களை பெற அனுமதிக்கிறேன். அப்பட்டங்களுக்காக இந்த பல்கலைக்கழகம் தங்களுடையவர் என அறிவித்து அதற்கு அடையாளமாக அனுமதிக்க பெற்றுள்ள பட்டமளிப்பு விழா ஆடைகளை அணிய பணிக்கிறேன்.
கடையநல்லூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் இன்று நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழா நிறைவு செய்யப்படுகிறது.
அனைவரும் எழுந்து நிற்கவும்.
கேமரா அப்படியே திருப்பிக்கோ, ஹைட் ஏற்றிக்கோ. வேணாம், camera colour திருப்பி
College attention, stand at ease, attention. தேசிய கீதம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, जागे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆ மாட்டவா? எதுக்கு ஒரு விருப்பம் வைல்ல நான் பைக்கில் போட்டு போங்க. பைக்கில் எடுத்துட்டு
என்ன என்ன நடக்குன்னு பார்த்துருவோம்.
ஐயோ எனக்கு
அது முடிஞ்சுச்சுல.
சிறப்பு விருந்தினர் அவர்கள் செல்லும் பொழுது அனைவரும் எழுந்து நிற்கவும்.
இது என்ன செய்ய? பேக்கில் வா, போகிறான் பைக்கில் போட்டு. பைக்கில் போட்டு வா வா.
நீ பின்னாடி வந்துடுறேன். ஈஸியாக இருக்கணும் தம்பி, நீ பின்னாடியே வந்துடுற அப்படிதானே? ஆ.
என்ன போதுமா?